அதுவும் தாய்மார்கள்லாம் நிறையா இருக்காங்க. பிரம்மாண்டமான இது. இந்த கூட்டத்தை எப்படி தான் கூட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது உண்மையிலே. இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, தானாக சேர்ந்த கூட்டம்னு. ஏன்னா ஒரு பக்கம் தானாக சேர்ந்த கூட்டம், எந்த பிள்ளைகளும் பார்த்தா கடைக்குட்டி சிங்கம் மாதிரியே இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக கேளுங்க, ஆனந்தமாக இருங்க ஐயா. வகுப்பறையில் கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு பையனையோ ஒரு பெண்ணையோ உருவாக்குவது ரெண்டு இடம், ஒன்று கருவறை, இன்னொன்று வகுப்பறை. கருவறை உறவுக்கு தருகிறது, வகுப்பறை உலகிற்கு தருகிறது. இந்த ரெண்டு இடமும் புனிதமான இடம், ரெண்டு இடமும் புனிதமான இடம். பாடத்தை கூட ரசனையோடு படிங்க. ஆசிரியரை அவர் என்ன சொல்கிறார், நமக்காகத்தான் நல்லது சொல்கிறார்னு சந்தோஷமாக எடுத்துக்குங்க. ஏன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும் எதையுமே. ஏன்னா எங்கள் பிள்ளைகளை எப்படி ஒரு புத்தகம், ஒரு எழுதுகோல், ஒரு ஆசிரியர் இல்லையா, இது மூணு இருந்தாலே போதும். ஒரு வகுப்பறை நாலு இருந்தாலே போதும், ஒரு பிரபஞ்சத்தையே மாற்றுகிற சக்தி இந்த நாலுக்கும் உண்டு. அதனால் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க பிள்ளைகளோடு மட்டும் கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம அந்த பிள்ளைகளை பார்த்து ரெண்டு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு உடன்பாடு. வீட்டுக்குள்ளே சில பேர் வந்தால் கூட முதல் கேள்வி அதுதான் கேட்குறாங்க, ஹோம் ஒர்க் எழுதிட்டியா, அதை விட வேறு வேலையே இல்லையா? நான் ஒரு தடவை அப்படி தான் கேட்டேன், ஹோம் ஒர்க் எழுதிட்டாடா, என்னை சண்டாளனை பார்க்குற மாதிரி பார்க்குறான். அதிலேருந்து விட்டுட்டு அந்த கேள்வியே கேட்கப்படாது. அவன்லாம் என்ன அருமையான பிள்ளைங்க தெரியுமா, எனக்கு வாய்ச்ச பிள்ளைங்க மாதிரி உலகத்தில் யாருக்குமே வாய்ச்சிருக்காது. நான் ஆசிரியராக வந்ததுக்கு தவம் செஞ்சிருக்கணும்னு அப்போ தான் முடிவு பண்ணேன். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரையுன்னு கேட்டிருந்தேன். ஒருத்தன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதலாம். அவனுக்கு தான் முழு மார்க் போட்டேன். ஏன் தெரியுமா? இல்லைன்னா அப்படி ஒரு ஆளை காட்டணுவான், நான் எங்கே போகிறது? அருமையான பசங்க, அவன் சிந்திக்கிறதுல நியாயங்குதா இல்லையா? எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி எழுதுங்கண்ண ஒருத்தன் எழுதிக்கிறான், எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார்கள், நீ யாரை பற்றி கேட்கிறாயின்னு கேட்டிருந்தான். என்ன நான் கற்றுக் கொடுத்ததை விட அவங்ககிட்ட கற்றுக்கிட்டது ஏராளம். நான் எப்பயுமே ரொம்ப ரசிப்பேன். எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா இறைவா. ரசிக்கணையா, மனுஷனாக பிறந்தது. மனிதனுக்கு ரெண்டு பிரமாதமான சிந்தனை கொடுத்துருக்கான் கடவுள். சிரிக்கவும் சிந்திக்கவும் தான் கடவுள் நமக்கு கொடுத்துக்கிறான். 1 லட்ச ரூபா போட்டு நாய் வாங்குங்க, அது யோசிக்குமா?
என்ன ஐயா கம்முன்னு உட்காந்துங்கிற, என்ன கவனின்னு சொல்லுமா? இல்லை ஏதாவது நம்ம சொன்னால் தான் சிரிக்குமா? அது ஒன்றும் செய்யாது. அண்ணா நகரில் போய் ஒரு வீட்டு கதவை தட்டுறேன், ஒரு பையன் வாண்டு ஓடியாரான். யார் சார் வேணும்? ராஜா, அப்பா எங்கடா கண்ணு? வேலைக்கு போய்க்கிறாரு. அம்மா மார்க்கெட்டுக்கு போய்க்குது. அண்ணன் கிரிக்கெட் ஆட போய்க்கிறான். நீ எங்கேயாவது போகிறதானடான்னு. இப்போ நான் கூட என் ஃப்ரெண்டு வீட்டில் தாங்கிறேன்னா. இப்போ நான் தான் வீடு மாறி வந்துட்டேன்றதை பிள்ளை என்ன அழகாக சொல்கிறான் ஐயா. அவனை கட்டி பிடிச்சிக்கணும் ஐயா, ராஜா என் கண்ணுன்னு. இன்னொரு வீட்டில் போகிறேன், அந்த மாதிரி தான் இடம் தெரியாது போயிட்டு, அப்பா எங்கடாண்ணே? என்ன விஷயம்? என்ன விஷயம்? பணம் தரணுன்டா ராஜா. நீங்களா அவரா? நான் தான் தரணும்னு வச்சுக்க, என்கிட்ட கொடுங்க நான் கொடுத்துட்றேன். அப்பா தரணும்னா வெளியூர் போயிருக்காரு, எப்போ வருவான்னு தெரியாது. என்ன அழகாக பேசுகிறேன். எல்லாத்தையுமே ரசிக்கணையா. ரசிப்பதற்குத்தான் கடவுள் நமக்கு நிறைய ஞானத்தை கொடுத்துருக்கிறான். நீங்கள் ரசிக்க ரசிக்க உங்கள் ஆயுள் கூடிக்கொண்டே வரும், நோய் வரவே வராது. எப்போ பார்த்தாலும் இதில் இந்த தப்பு இருக்குது, அந்த அதில் தப்பு இருக்குது, நீ சரியில்லை நான் சரியில்லை, தூக்கி குப்பையில் போடுங்க. அது எல்லாரையும் ரசிக்கணும். பஸ்ஸில் பயணம் பண்ணுறீங்களா ரசிங்க. பார்க்குறது ஒரு மலையை பார்க்குறீங்களா ரசிங்க. இப்போ அந்த ரசனையே குறைஞ்சி போச்சு. உங்கள் அனுமதியோடு இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குறேன். நான் முடிவுரையில் தீர்ப்பில் சில செய்திகள் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து நம்பிக்கை அவநம்பிக்கை ரெண்டு இருக்குது. மனிதனாக பிறந்தவனுக்கு நம்பிக்கை என்றைக்கு இருக்கணும். ஏன்னா ஊட்டி மலை மேலே கூட பஸ்ஸு போகுது, சாயந்தரம் இருட்டுற நேரம் 6:30 மணி இருக்கும். பஸ்ஸில் ஒருத்தன் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி புலம்புறான். பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, ஊர் சரியில்லை, உலகம் சரியில்லை. டிரைவர் டென்ஷன் ஆகிட்டான். ஏய் வாயை மூடு, நானே டென்ஷனில் இருக்கிறேன், சும்மா புலம்பிங்கன்னு வர. ஏ கண்டக்டர் அவனை இடத்த மாற்றி உட்கார வை, புலம்பிங்கன்னு இருக்கிறான். அண்ணா சரியில்லைண்ணா எதுவுமே. அப்படி தான்டா இருக்கும், நம்புடா. நம்ப நானும் நம்பி தானே பார்க்குறேன், எதுவும் மாறலண்ணே. எதை வச்சுன்னே சொல்கிறேன் நான் டிரைவரை. இப்போ எனக்கு உண்டா ரெண்டு கண்ணும் தெரியல, இந்த பஸ்ஸு போகணும் நான் நம்பலை, நம்புடான்னா. வாழ்க்கையிலே 1000 இருக்குதா, எல்லாத்தையும் ரசிங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு முரட்டுத்தனமாகவே இருக்கிறான் நிறைய பேர். நான் ஒரு இளைஞன்கிட்ட ரொம்ப நேரம் பேசி வரேன் சார், அவனுக்கு ரியாக்ஷனே காணோம். அப்போ தான் ஹெட்ஃபோன் வச்சுங்கிறான்றது எனக்கு அப்புறம் தான் தெரியும்.